வணக்கம் தோழர்களே. ஸ்வீட் எடு கொண்டாடு அப்படியான மொமெண்ட் தாங்க இப்போ. ஏன் கேக்குறீங்களா? என்ன நெஞ்சு தூக்கம், என்ன கறி திமிரு, என்ன வாய்க்கொழுப்பு, எவ்வளவு அவதூறுகளை பேசுச்சு இந்த பீஸு. தமிழ்நாடு முழுவதும் நெஞ்ச தூக்கிக்கிட்டு நான் பெரிய யோகிய அப்படின்ற மாதிரிலாம் நடந்துச்சு இந்த பீஸு. கடைசியில பொலேர் பொலேர்னு பொடனில சாத்தி இருக்கு நீதிமன்றம். அதுவும் பாலியல் சுரண்டல் வழக்குல வச்சு செஞ்சிருக்குங்க நீதிமன்றம். யாருன்னு தானே பாக்குறீங்க? யாருங்க தமிழ்நாட்டுல போறவங்க வரவங்கலாம் பொடனி அடி வாங்குறது யாரு? நம்ம சீமான் தான். வச்சு வெளுத்திருக்குங்க நீதிமன்றம். ஒரு 3 நாளைக்கு முன்னாடியே இந்த வழக்கை நம்ம பேசியிருக்கோம். அன்னைக்கு நீதிமன்றத்துல என்ன பண்ணியிருந்தாப்புலன்னா, ஏற்கனவே இந்த பாலியல் வழக்கு, விஜயலட்சுமியுடைய பாலியல் வழக்கை ரத்து பண்ணுங்க, ஸ்குவாஷ் பண்ணிருங்க அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கு போட்டிருந்தார், ஒரு மனு செய்திருந்தார். அதன் மீது விசாரணை நடந்தது ஒரு 3 நாளைக்கு முன்னாடி. அந்த விசாரணை நம்ம டீடைல்டா பேசியிருக்கோம், ஒரு சுருக்கமா சொல்லிடுறேன். அந்த விசாரணையில பல கேள்விகளை நீதிமன்றம் முன்வைத்தது. உரையிடப்பட்ட கவர்ல வாக்குமூலத்தை, நடிகை விஜயலட்சுமி அவர்களுடைய வாக்குமூலத்தை அப்படியே சீல் போட்ட கவர்ல நீதிமன்றத்துல கொடுத்துட்டாங்க. அந்த வழக்கை பேசுகின்ற முகிலன் அவர்கள், வழக்கறிஞர் முகிலன் அவர்கள் காவல்துறை தரப்புல வாதாடினவர். அவர் தெளிவா பல விஷயங்களை முன் வச்சாரு. அதுலயும் 2008 இவங்க மாலை மாத்திக்கிட்டாங்க, ஒரு பிரச்சனையா வந்தவங்கிட்ட பாலியலா சுரண்டல் செய்திருக்காரு சீமான். 2011 இந்த கேஸ் வெளியே வருது, இதன் மீதாக கேஸ் கொடுக்கறாங்க. ஆனா 2012லயே அந்த கேஸை வாபஸ் வாங்க நிர்பந்திக்கப்படுகிறார். 2023ல கொடுக்கும் போது வாபஸ் வாங்க நிர்பந்திக்கப்படுகிறார் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். அதை தாண்டி பல முறை இவர் வந்து பாலியல் வல்லுறவுக்கு ஆளாயிருக்கிறாரு, பல முறை கருக்கலைப்பு செய்திருக்கிறாரு, நிறைய பணத்தை இவர் வாங்கியிருக்காரு. ஏற்கனவே பல முறை பேசினதுதான். பேசி முடிச்ச உடனே தான் நீதிமன்றம் என்ன கேட்டுச்சுன்னா, இந்த அம்மா தான் அப்பனா மூத்த பொண்டாட்டியா, அப்ப சீமானுடைய மூத்த மனைவி விஜயலட்சுமி தானா அப்படின்னு கேட்டுட்டு, அப்ப இந்த பாலியல் வழக்கை நம்ம சும்மா விட்டுற முடியாது, போற போக்குல ஈஸியா தப்பிச்சுக்கலாம் அப்படின்லாம் நினைக்க முடியாது, இந்த வழக்கை விசாரிச்சு தீர்ப்பு சொல்லணும், இந்த வழக்கு விசாரிக்கப்பட வேண்டும் அப்படின்னு அவர் ஒரு போடு போட்டாரு. அன்னைக்கே கதி கலங்கி போச்சு இந்த ஜாம்பி கும்பல். ஏன்னா கூச்சமே இல்லாம அண்ணன் பாலியல் வல்லுறவு செஞ்சா தம்பிகள்லாம் முட்டு கொடுப்பாங்க. கூச்சமே இல்லாம நடிகை விஜயலட்சுமி அவர்களை அவ்வளவு கேவலப்படுத்தினாங்க. 2 நாளைக்கு முன்னாடி கூட சாட்டை துரைமுருகன், இது விஜயலட்சுமி சொன்னதான், சாட்டை துரைமுருகன் அவ்வளவு கேவலமா ஒரு வீடியோ போட்டிருக்காரு. விஜயலட்சுமி ஒரு மனநோயாளி, அதனால அவங்க பேசுறதால நம்ம கணக்கெடுக்க முடியாது, அவங்க முன்னுக்கு பின்னும் முரணா பேசுறாங்கன்னு நிறைய பேசியிருக்காப்புல போல இருக்கு. இத பார்த்துட்டு வெளியே வந்த விஜயலட்சுமி வச்சு செஞ்சிருந்தாங்க ஒரு வீடியோல. அதுலயும் குறிப்பா சோறு தின்றவ யாராவது இருக்கீங்களா நாம் தமிழர்ல, சோறு சோறு இப்படியே கேட்டாங்க. சோறு தின்றவ யாராவது இருக்கீங்களா? இருந்திருந்தா யாராவது போய் பாலியல் கேஸுக்கு போய் அண்ணனுக்கு முட்டு கொடுப்பாங்களா, யாரடா நீங்கெல்லாம் அப்படின்னு வெளுத்திருந்தாங்க. சாட்டை துரைமுருகன் மனநோயாளின்னு சொல்ற, சொல்லிக்க சொல்லிக்க.
அடிக்கிற அடியில உங்க அண்ணனை அடிக்கிற அடியில நீங்க எல்லாம் துண்டை காணோம் துணியை காணோம்னு ஓடணும் அப்படின்னு போட்டாங்க பாரு ஒரு போடு, வேற லெவலுங்க. எத்தனை நாளைக்கு அவங்களும் பொறுமையா மண்டை மண்டை ஆட்டிட்டு இவங்க ஏமாத்துறதெல்லாம் நம்பிக்கிட்டு எத்தனை நாளைக்கு இருக்க முடியும்? ஒரு கட்டத்துல அவங்களுக்கும் விழிப்புணர்வு வந்திருக்கு. இந்த கும்பலு காலம் பூரா நம்மளை ஏமாத்தும், காலம் பூரா நம்மளை அவமானப்படுத்தும், காலம் பூரா நம்மளை உளவியலா வச்சிருக்கோம், அதனால சிக்கலோடயே நம்ம திரிய வேண்டியிருக்குதான்னு எதிர்த்து அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த இன்னைக்கு அதன் அடிப்படையில தீர்ப்பு சொன்னது மிகப்பெரிய மாற்றமாயிருச்சு.
நாம் தமிழர் கட்சியில யாராவது சோறு திங்கிறவங்க இருந்தா, அதாவது சோறு அப்படின்னு திங்கிறவங்க இருந்தா, இந்த கேவல பிடிச்ச கேஸ்ல வந்து சீமானுக்கு யாருமே வக்காலத்து வாங்க மாட்டாங்க. ஏன்னா நானும் சீமானும் வாழ்ந்த காலகட்டத்தில் சீமான் கூட சாட்டை துரைமுருகன்லாம் எவனுமே கிடையாது, கட்சியே கிடையாது. என்ன ஆச்சு அப்படின்றது எனக்கும் சீமானுக்கும் மட்டும்தான் தெரியும். ஸோ இன்னைக்கு வந்து நீ என்னை மனநோயாளின்னு சொல்லிக்கிறியோ, நீ என்னை வந்து பைத்தியம்னு சொல்லிக்கிறியோ, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைடா சாட்டை துரைமுருகன். நீ எல்லாம் பண்ற பாத்தியா கொழுப்பு, அதுக்கு சீமான் அடிக்கிற அடிக்கு நீங்கெல்லாம் காணாமலே போயிடுவீங்க. இதே மாதிரிதான் சீமானுக்கு வக்காலத்து வாங்கின நிறைய பேர் நாம் தமிழர் கட்சியில இன்னைக்கு கட்சி விட்டே ஓடியே போயிட்டாங்க. அதனால நீ எல்லாம் எனக்கு ஒரு பிரச்சனையே கிடையாது. இது ஒரு நேர்மையான கேஸு. எல்லாத்தையுமே நான் நேர்மையாக தான் சொல்லியிருக்கேன், எல்லாத்துக்கும் ப்ரூஃப் சப்மிட் பண்ணியிருக்கேன். காவல்துறை இதை நேர்மையாக வந்து விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. என்னன்றதை நீதிமன்றம் வந்து எனக்கு வந்து நீதி கொடுக்கும். ஏன்னா சீமானை காப்பாற்ற வேண்டிய அவசியமே எனக்கு கிடையாது. நீங்களாம் இருக்கீங்க இல்லையா, கொழுப்பு புச்சுன்னு நீங்களாம் கூட இருக்கிறீங்க இல்லையா, நீங்களே காப்பாற்றிக்கோங்க. மீடியாவுக்கு தெரியப்படுத்திடுறேன், இந்த கேஸு ப்ரூவ் ஆகும்போது அது எனக்கு தான் சாதகமாக அமைய போகுது. என்னோட முழு ஒத்துழைப்பை நீதிமன்றத்துக்கு நான் அளிப்பேன் அப்படின்றத இந்த வீடியோ வாயில மீடியாவுக்கு தெரியப்படுத்துகிறேன். தயவு செஞ்சு இதை டெலிகாஸ்ட் பண்ணுங்க, ஏன்னா மக்களுக்கும் இந்த விஷயம் ரீச் ஆகணும்.
பாத்தீங்கல்ல, வச்சு சம்பவம் பண்ணியிருக்கிறாங்க விஜயலட்சுமி. இதுக்கெல்லாம் அப்புறம் தான் நேத்து மாலை ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்கிறாங்க. இவங்க இந்த ஸ்குவாஷ் பெட்டிஷன் மேல தீர்ப்பு சொல்லி தள்ளுபடி செய்ய சொன்னார் இல்லையா, அதெல்லாம் முடியாதுன்னு நீதிமன்றம் தள்ளுபடி பண்ணி விட்டுச்சுல, அதன் மேல ஒரு தீர்ப்பு, அந்த கேஸ் அந்த வழக்கு மேல ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்கிறாங்க. அதுல பெரிய அளவுல அடிச்சு நகர்த்தி இருக்கு நீதிமன்றம். அதை சொன்னவர் நீதியரசர் இளந்திரையன் அப்படின்னு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்க தொடர்ந்து அவங்க பெட்டிஷன் கொடுக்க அவங்க வாபஸ் வாங்க, பெட்டிஷன் கொடுக்க வாபஸ் வாங்கன்னு இருந்தாங்கன்னா நீங்க மிரட்டல் செய்ததின் அடிப்படையில தான் அவங்க பெட்டிஷனை வாபஸ் வாங்கியிருக்காங்க, கம்ப்ளைண்ட்ஸை வாபஸ் வாங்கியிருக்காங்க. அதனால எல்லாத்துக்கும் காரணம் நீதாண்டா அப்படின்ட்டாங்க. உண்மைதானுங்க.
ஏங்க, ஒரு தனிமையா ஒரு நடிகை இருக்கிறாங்க. அவங்க வந்து திருமணம் செய்வதா பாலியல் சுரண்டலுக்கு ஆளாயிருக்கிறாங்க. வயதான அம்மா, உடல் நலம் இல்லாத அக்கா, ஒரு பெரிய நெருக்கடியான உளவியல் சூழல்ல இருக்கிற ஒரு பொண்ணை திரும்ப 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 சுரண்டுனா இவங்களாம் மனுஷங்களா? ஒரு நடிகை வந்து இங்க இருந்து அப்படியே பெங்களூருக்கு எதுக்கு ஓடணும்? தமிழ்நாட்டுல பிறந்து வளர்ந்த புள்ள எதுக்காக பெங்களூருக்கு ஓடணும்? அந்த அளவுக்கு த்ரெட்னிங், அந்த அளவுக்கு அவங்க மேல ஒரு மிரட்டல் கொடுத்து அவங்கள இங்க வாழ விடாம ஆக்கி அவங்க திரை பயணத்தெல்லாம் வந்து ஒரு முடிவுக்கு கொண்டு வந்து அவருக்கு பண உதவி செய்யறவங்கலாம் அடிச்சு நிறுத்தி எவ்வளவு அயோக்கியத்தனம் பண்ணி அவங்கள ஊரை விட்டு ஓட விட்டுருக்கீங்க. அதுக்கெல்லாம் பழிக்கு பழி இப்ப நடக்குது இல்ல? நியாய நீதி ஜெயிக்கத்தானே செய்யும். இதோட மட்டும் சொல்லுங்க, நீதிபதி வேற லெவல்ல பேசியிருக்காரு. இந்த பாலியல் வழக்கு தீவிரமானது, இதை சாதாரணமா கடந்து அப்படியே போயிட முடியாது, தீவிரத்தன்மை கொண்டது. எனவே இந்த வழக்கை கடுமையாக விசாரிக்கணும். எப்படியாவது விசாரணை தப்பிச்சிடலாம், ஐயோ நான் பெரிய யோகியன்னு சொல்லிடலான்னு அண்ணன் துடிச்சிட்டு இருக்கும் போது மண்டையில இடி இறக்கிருச்சு நீதிமன்றம். இது சாதாரண கேஸ் இல்ல, இந்த கேஸ் அசாதாரண கேஸ். எனவே இந்த கேஸ் அப்படியெல்லாம் விட்டுற முடியாது, விசாரணைக்கு உட்படுத்தணும், நீதி கிடைக்கணும் அப்படின்னு நீதிமன்றம் சொல்லிடுச்சு. மிரண்டு போயிட்டானுங்களே. எனவே இந்த வழக்கை என்ன பண்ண முடியாது, தன்னிச்சையெல்லாம் திரும்ப பெற முடியாது. இந்த வழக்கை போற போக்குல நொட்டாங்கல டீல் பண்ணி ஸ்குவாஷ் பண்ணுங்கன்னு சொல்ல முடியாது, தன்னிச்சையெல்லாம் திரும்ப பெற முடியாது. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு மிரட்டி இருக்காரு நீதிபதி. அது மட்டும் இல்லைங்க, விஜயலட்சுமியினுடைய வாக்குமூலம் சீமானுக்கு எதிரான குற்றத்தை உறுதிப்படுத்தி இருக்கிறது. முடிஞ்சிச்சு, சீனே முடிஞ்சிச்சு, அவ்வளவுதான் சீமானுக்கு. இந்த விஜயலட்சுமி அவர்களுடைய வாக்குமூலம் இருக்குல்ல, அது இந்த தரப்பு மேல வைக்கப்பட்ட குற்றச்சாட்டை உறுதிப்படுத்துது. வாக்குமூலம்னா சும்மா நீங்க வாயில பேசிட்டு ஐயோ அப்பான்னு கண்ணீர் விடலாம் முடியாது. நீதிமன்றத்துக்கு ஆதாரம் சாட்சி தேவை. ஆதாரம் தான் பேசும் நீதிமன்றத்துல. அவங்க எல்லா ஆதாரத்தையும் தன்கிட்ட இருந்த சகலத்தையும் நீதிமன்றத்துல ஒப்படைச்சிட்டாங்க. எப்போ அவங்க வீரலட்சுமியோட போனாங்கல்ல நீதிமன்றம், அந்த சமயத்துல கடுமையான வேலை அங்க நடந்தது. தனியா கூப்பிட்டு இவங்க வந்து விசாரிச்சாங்க, இவங்ககிட்ட வாக்குமூலம் வாங்கினாங்க, தனியா மருத்துவ பரிசோதனை செஞ்சாங்க, எல்லாமே அப்ப நடந்தது. அப்ப எல்லாம் முடிச்ச பிறகு எல்லா விதமான ஆதாரங்களையும் அவங்ககிட்ட கொடுத்துட்டாங்க. அதோட காவல்துறை கிட்ட தான் இவங்க மொபைல் போனும் இருக்கு, அதுல நிறைய ஆதாரங்கள் இருக்கு. அதனால துணிச்சலா இறங்கி அடிச்சாங்க. நீதிமன்றம் என்ன சொல்லிருச்சு? ஆமா, இந்த குற்றச்சாட்டு உண்மைதான், இவங்களுடைய வாக்குமூலத்தின் மூலம் அது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறதுன்ட்டாங்க. அவ்வளவுதான். நீ எல்லாம் நெஞ்ச நிமித்திடுட அப்படின்லாம் இது பண்ண முடியாது, மூஞ்சியில மிதிச்சிரும் தமிழ்நாடு. இன்னொரு முக்கியமான விஷயத்த நீதிமன்றம் பேசிருங்க. இந்த வழக்கை ஆய்வு பண்ணிய போது விஜயலட்சுமிக்கு இவர் மேலாம் பயங்கர காதல்லாம் கிடையாது. அவங்க திரைத்துறையில ஒரு பிரச்சனைக்கு உள்ளாகிறாங்க, அந்த பிரச்சனையில இருந்து எனக்கு உதவி செய்யுங்கன்னு கேட்டு போறாங்க. அந்த சூழலை பயன்படுத்திக்கிட்டு திருமணம் செஞ்சுக்கிறேன்னு ஏமாத்தி அவங்கள பாலியலா அவர் வந்து வன்புணர்வு பண்றாரு, பாலியலா அவரை சுரண்டல் செய்யறாரு. அது மட்டும் கிடையாது, நீதிமன்றம் இன்னொரு குண்டையும் தூக்கி போடுது. பெரும் தொகையை திருமணம் செய்து கொள்வதாக ஏமாற்றி சீமான் பெற்றிருக்கிறார். அட பாவிங்களா, நாம ஏதோ திரள் நிதின்ற பேர்ல ஊர் உலகத்துல இருக்கிறவங்களா சுரண்டி திங்கிறான்னு பார்த்தா, பாலியலா ஒரு பொண்ணை சுரண்டிட்டு அந்த அம்மா சம்பாரிச்ச பணத்தையும் பெரும் தொகையை வாங்கி வச்சுக்கிட்டு இவ்வளவு கீழ்த்தரமா ஒரு பீஸ் நடக்குமா? யார் அதெல்லாம்? நீதிமன்றம் அதையும் போட்டு உடைச்சிருக்கு. எல்லாம் மனுஷனாயா இந்த பொண்ணுகிட்ட சுரண்டி தின்றுருக்க அப்படின்னு நீதிமன்றம் மண்டையில் அடிச்சு கேட்டிருக்கு. அது மட்டும் இல்ல, 6-7 முறைக்கு மேல கட்டாய கருக்கலைப்பு நடந்திருக்கு. அதை சாதாரணமா நம்ம பார்க்க முடியாது நீதிமன்றம் சொல்லியிருக்கு. 6-7 முறைக்கு மேல கட்டாய கருக்கலைப்பு, இது சட்டப்படி குற்றம். அதனால அவ்வளவு சீக்கிரமா நீங்க பாட்டுக்கு எதையாவது செஞ்சுட்டு போயிருவீங்க ஆமான்ட்டுலாம் நீதிமன்றம் போகாது. அப்ப இந்த கட்டாய கருப்பு கலப்பைக்கே தூக்கி போட்டு உள்ள வச்சு மிதிப்பாங்க. அதுக்கான ஆதாரங்களையும் விஜயலட்சுமி கொடுத்திருக்காங்க. அதான் இங்க முக்கியம். எனவே சீமான் மீதான புகாரை அவ்வளவு எளிதாக விட்டுவிட முடியாது அப்படின்னு ஒரு தீர்ப்பை சொல்லிருக்கு. அந்த ஸ்குவாஷ் பெட்டிஷன் மேல ஒரு தீர்ப்பை சொல்லி சீமான கதற விட்டுருக்கு நீதிமன்றம். அப்போ அவங்க கிட்ட ஆதாரம் இல்ல, அவங்கள வந்து எதிர்கட்சிகள்லாம் தூண்டி விடுறாங்க, அவங்கள திமுக தூண்டி விடுது. எல்லாம் ஒரு ஆளே இல்ல திமுகவுக்கு. ஏன்னா பல முறை ஆட்சியில இருந்த ஒரு பேரமைப்பு திமுக, அவங்களுக்கு நீ எதிரியே கிடையாது. ஒரு வார்டு மெம்பரா ஜெயிக்க முடியல, அதோட எந்த தேர்தல் நின்னாலும் தோத்துதான் போற. எல்லாரும் ஒரு பக்கம் போனா நீ ஒரு பக்கம் தனியா போய் நின்னுகிட்டு 234 தொகுதியில் நான் ஆளை நிப்பாட்டுவேன், சில்லறையா 5-10 கிடைச்சாலும் அது ஒரு ஓட்டா மாறின்னு ஓட்டு பொறுக்கிட்டு திரிற. உன்னையெல்லாம் ஒரு ஆளா வச்சு உனக்கு எதிராக ஒரு ஆளை நிறுத்தி உன்னுடைய இமேஜ உன்னுடைய அரசியலை கெடுப்பாங்களா? அந்த சீனே சீமானுக்கு கிடையாதுங்க. ஆனா சீமான பில்டப் பண்ணிக்கிட்டு அலையிறப்பல அதுலதான் இடியை இறக்கி விட்டுருக்கு இந்த உயர் நீதிமன்றம். அதுலயும் குறிப்பா இவங்களை மனநோயாளி மனநோயாளின்னு சொல்லி இவங்க கொடுக்கிற புகாரை எல்லாம் திசை திருப்பி கொண்டிருந்தது இந்த கும்பல். தொடர்ந்து பாலியல் சுரண்டலை பண்ணிட்டு புகாரையும் இழிவுபடுத்தி அசிங்கப்படுத்தி அந்த அம்மா மிரட்டல் விட்டு அப்பப்ப அந்த அம்மாவை பார்த்து என்ன சொல்லுவானுங்க இந்த கும்பல், அண்ணன் உங்களை ரொம்ப நேசிக்கிறாரு, அண்ணன் உங்களை வந்து தனியா வீடு பிடிச்சி வைக்கிறேன்ட்டாரு, அண்ணன் உங்களை இப்படியே சொல்லி உக்கிரமாகும் போதெல்லாம் அந்த அம்மாவை மட்டுப்படுத்தியே வைக்கிறது, அவங்கள ஏமாத்திக்கிட்டே கிடக்குறது. இவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம் பண்ணிட்டு அடுத்தவங்க மேல பழிய போட்டுட்டு அந்த அம்மாக்கு இதே வேலைதான், பல பேரோட அந்த அம்மா இருந்தாங்கன்னு அவங்க மேல பாலியெல்லாம் வேறொரு குற்றச்சாட்டை கேடுகட்டத்தனமா வச்சுட்டு இந்த கேடுகட்ட சீமானுடைய தலையில நீதிமன்றம் இடியை இறக்கி நியாயத்தின் பக்கம் நின்று இருக்கிறது.
இது விஜயலட்சுமிக்கு கிடைத்த முதல் வெற்றி. அவங்களோட பயணித்து தீவிரப்படுத்திய வீரலட்சுமிக்கு இது வெற்றி தான். வீரலட்சுமி எல்லாம் என் தொட தண்டி இல்லை அப்படின்னு எவ்வளவு கேவலப்படுத்தினாரு. நீ என் கூட சண்டைக்கு வா, ஒத்தைக்கு ஒத்த, நான்லாம் ஒரே அடியில் அடிச்சு கொன்றுவேன், உன் புருஷனை வர சொல்லு சாகுறதா இருந்தா அப்படிலாம் சொல்லி இடமும் தேதியும் குறிச்ச பிறகு தெரிச்சு ஓடின பீஸ் தானே இந்த பீஸு. வீரலட்சுமிக்கு இந்த வழக்குல ஒரு முக்கியமான ரோல் உண்டு. அவங்க தான் அவ்வளோத்தையும் கொண்டு போய் பக்காவா ரெடி பண்ணி அவங்கள வந்து நீதிமன்றத்துக்கு போய் அத்தனை ப்ரூஃபையும் கொண்டு போய் கொடுத்து வாக்குமூலம் சொல்ல வச்சு மருத்துவ பரிசோதனைக்குள்ளாக்கி ஒரு பெரிய அளவுல இந்த கேஸுக்கு முக்கியமான வேலையை அவங்களும் செஞ்சிருக்காங்க. உண்மையிலே அவங்களே பாராட்டணும். இதெல்லாம் முடிஞ்சு போய் இன்னைக்கு சீமான் நொந்து போய் உட்கார்ந்து இருக்கிறான். ஐயோ அடுத்து என்ன ஆக போதோ அப்படின்னு மிரண்டு போய் உட்கார்ந்து இருக்கிறான். சும்மா பொம்பளை பிள்ளைங்க மேல பழிய போட்டுட்டு பாலியல் சுரண்டல் செஞ்சுட்டு அதுதான் ஆம்பளத்தனம்னு நினைக்கிற சீமான் போன்ற அரை வேக்காடுகளுக்கு இந்த மிதி கட்டாயம் தேவை. சீமானை பொறுத்தவரையும் கல்யாணம் பண்ணிக்கிட்டதா சொல்ற கயல்விழியாக இருக்கட்டும், கல்யாணம் பண்றதா சொல்லி ஏமாற்றிய விஜயலட்சுமியாக இருக்கட்டும், ரெண்டு பேருமே விக்டிம் தான். விஜயலட்சுமி ஒரு பக்கம் சுரண்டப்பட்டார்னா வீட்டுல இருந்துட்டு இது பண்ற பாலியல் அல்சாட்டியத்தெல்லாம் வேடிக்கை பார்க்குற அந்த பிள்ளையும் விக்டிம் தான் நான் நினைக்கிறேன். இந்த விக்டிம்களுக்கு நியாயம் கிடைக்கணும், அதுதான் நம்ம எதிர்பார்க்கறது. நீதிமன்றம் அதை நேர்மையாக கொடுத்திருக்கிறது. உண்மையிலே நீதிமன்றத்துக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள்.